கோவம் வந்து ஆன்னு ஒரு மாதிரியா கத்துறது. எடுத்துக்கங்க, எடுத்துட்டு தொலைங்க அப்படிங்கிற மாதிரி.
நாளைக்கு ஒரு நாள், நாளான்னைக்கு ஃபேஸ் ரிவால்வ் பண்ணிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இரும்பு துண்டா போட்டு ஜாயின் பண்ணி விட்டு இன்னும் வெளியே வெளியே வருது.
இப்படி இப்படி வரும்போது யாருக்குமே இருக்காது. என்னங்க
நீ வந்தோடனே பயப்படுது எப்படி?
அது எப்படி மீன் சாப்பிடும்போது மட்டும்
இந்த பாரு பாரு, உன்னை பார்த்தோன்னே ஒரு பார்த்தியா ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலலாம் இந்த 5 விரல வாங்கி மாட்டிக்கிட்டு 10 பீஸா ஒரு குடல், 4 ஒரு ரூபாய்க்கு 4 கொடுப்பாங்க. நீ உப்பு கரிச்சுன்னு பயத்துல நீ சொல்ற, நான் சொல்ற டேஸ்ட் சொல்லிட்டு இருக்கும்போது அது கூட வச்சுன்னு பிஞ்சு போயிட போறோம்.
ட்ரை பண்ணி டேஸ்ட்
வெளியே தூக்கிட்டு வர்றது.
அவன் இந்நேரத்தை ஒவ்வொரு கலைக்கு தான் நேரம் முழிக்கிறான். ஒரு கலைக்கு 9:30 மணிக்கு தான் முழிக்கிறான்.
இன்ன வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் குடித்தாங்க கத்து கத்து கத்திட்டு கத்துறதுன்னா அழுகல, சும்மா இப்போ நியாயம் பேசுகிற மாதிரி பேச்சு வர மாட்டேங்குது.
நியாயம் பேசுறாங்க. ஆமா,
இருந்தாலும் பேச முயற்சி பண்ணுறாப்புல.
கத்து இங்க பாருங்க, நிக்கங்காட்டின்னு நடக்க சொல்றேன் பாருங்க.
நடக்க சொல்கிறேன்.
ம், நின்னா
நடந்தோம்னா வெளியே கொண்டாந்தோம்னா கம்முன்னு நாய்க்கிறேன்.
கம்முன்னு இருந்துக்கிறது. உள்ள இருந்தோம்னா அந்த நாக்குள்ள அப்படி நாட்டி மாடுது, மடக்கி மடக்கி கத்துறது.
பேச துடிக்குது வாய்.
ஆமா,
நீங்களாம் பேசுகிறீங்க, நானும் பேசுகிறேன்.
நானும் பேசுறேன்.
நான்
அது கோவம் வந்து ஆன்னு ஒரு மாதிரியா கத்துறது. எடுத்துக்கங்க, எடுத்துட்டு தொலைங்க அப்படிங்கிற மாதிரி.
நாளைக்கு ஒரு நாள், நாளான்னைக்கு ஃபேஸ் ரிவால்வ் பண்ணிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா, நீங்க ஆவலுடன் எதிர்பார்த்த.
3 மாதம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
ம், ஆமா,
கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா பண்ணிடலாம். நீ இன்னைக்கு வந்து டுடே விலாகு என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
ம், பார்க்கலாம். அம்மா, அண்ணா மயத்தில் துவச்சாலா சீட்டிங்களாட்டுக்குது.
அவ்வளோதான். பாரு எப்படி டூப் போட்டு விட்டு நல்லா வேண்டியது.
ம், ஆ, குடம் தூக்க வேண்டிய வேலையில் டியூப்பை போட்டு விட்டு
ஆமாம்,
பாத்ரூம்குள்ளேருந்து தொட்டியில் பைப் கனெக்ஷன் பண்ணி விட்டாருங்க. வந்தா ஆ
போட்டு மேலே மேலே வருது. அதுக்கு ஐடியா பாரு எப்படி
ஆ அடா சாமி,
இரும்பு துண்டா போட்டு ஜாயின் பண்ணி விட்டு இன்னும் வெளியே வெளியே வருது.
இப்படி இப்படி வரும்போது யாருக்குமே இருக்காது. என்னங்க கடவுளே, பயங்கரமான ஆள் தான் நீங்கள்.
ஏதோ பண்ணணுங்களா?
சரி சரி, சீக்கிரம் என்ன வந்து சமைக்கணுமா?
ஆமாம், நீ தான் சமைக்கணும் பாவக்காய் குழம்பு.
சரி, நான் சமைச்சிட்றேன்.
நான் ரெடி பண்ணி கொடுத்துறேன், நீ சமைச்சு.
ஆ சரி சாமி. சரி, இப்போ தான் குட்டி தங்க தூங்க வச்சேன், தூங்கிட்டு அப்படி.
ஆ சரி, நான் அப்படியே அலாசிட்டு வர்றேன்.
ஆ சரி சாமி.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேயே எந்திரிச்சு எல்லாம் துணியெல்லாம் துவைச்சி எப்படியே ஒரு வழியை துவைச்சி முடிச்சாச்சு. இங்கே பாருங்க, ராம் எப்படி படுத்துக்கிறான் பாருங்க. ராம்குட்டி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
எல்லாத்துக்கும் குட் morning.
good morning.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பாவக்காய் சமையல்.
ஆமாம், ம்,
பாவக்காய்னா குழம்பு ரொம்ப பிடிச்ச குழம்பு எங்களுக்கு.
ஆமாம்
அது வந்து நான் கட் பண்ணி வெங்காயமெல்லாம் தொளிச்சு ரெடி பண்ணி கொடுத்துட்டேன் காயத்ரிக்கு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து பாவக்காய் வந்து ஒரு வடச்சட்டியில் ஒரு துளியூண்டு எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்து எடுத்துக்கணும்.
ஆமாம், எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டாரு. ம்,
அதுக்கப்புறம் என்னென்ன பொருட்கள்ங்கிறத காட்டுறோம் நாங்கள். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும்.
குழம்பு சூப்பராக இருக்கும்.
வாரத்துக்கு ஒரு முறையாவது பாவக்காய் வந்து உணவில் சேர்த்திக்கோங்க, உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆமாம்,
ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு வந்தாச்சு. இந்த குடல் யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். இந்த குடல் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதுலேயே கொஞ்சம் ரெட்டிஸாக இருக்குன்னு தெரியுங்களா, ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலலாம் இந்த 5 விரல வாங்கி மாட்டிக்கிட்டு 10 பைசா ஒரு குடல், 4னா ஒரு ரூபாய்க்கு 4 கொடுப்பாங்க. வாங்கி 4 குடம் கையில் மாட்டிட்டு சாப்பிட்ருப்போம். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து தேங்காயும் காய்கறிக்கு முட்டையும் வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கேன். வாங்கிட்டு போயிட்டு நம்ம சமைக்கலாம்.
மாமா என்ன பண்றீங்க அதுக்குள்ள?
நான் பூனையோட கொஞ்சிட்டு இருக்கேன், நீ வராத பயந்துக்கிறது. உன்னை பார்த்தாவே இறங்கி ஓடிடுது.
நான் என்ன பண்ணாதையே, நான் பால் ஊத்துறேன், தயிர் ஊத்துறேன், முட்டை போடுறேன்.
வேற நீ வந்தாலுமே பயப்படுது எப்படி?
அது எப்படி மீன் சாப்பிடும்போது மட்டும்?
அந்த பாரு பாரு, உன்னை பார்த்தாலே ஓடுது பாத்தியா?
இப்போ என் கையில் மீனை வாங்கிட்டு வந்து கொடுங்க, நான் சேர்ல உட்காந்துக்கிறேன்.
மீன் சாப்பிட மட்டும் பக்கத்தில் வருது. ஆனா சோறே ஓடலினாலும் என் பக்கத்துல வந்து எப்படி படுத்து தூங்கிட்டு இருக்குது.
அதுக்கு மட்டும் இப்போ பயம் இல்லை. அது ஆரம்பத்துலேருந்து நீங்கள் பழக்கம் பண்ணிட்டீங்க. நான் இப்படி தூக்கி வச்சாலும் அது பக்கத்தில் கொஞ்சம் மாட்டேன், எனக்கு பயம்.
நீ ஒரு பெரிய பூனைன்னு அது உன் பக்கத்துலயே வர்றதில்லை.
கொழுப்பு எடுத்து வர்றேன். பாத்தியா, இப்போ என்னை கண்டு பயம் இல்லை. இங்கே வா. இப்போ எப்படி வந்து பக்கத்தில் நிற்கிது பார்த்தீங்களாங்க?
தயிர் ஊத்துனா மட்டும் வர்றது.
தயிர் மீன் இதுக்கு தேவையானது நான் பண்ணால் மட்டும் இப்போ பக்கத்தில் வருது.
நேற்று 3 தண்டு கருவாடு போடுறேன். அநியாயத்துக்கு பால் சூறா கருவாடு. ஒரு துண்டு கருவாடு தின்னு போட்டு 2 துண்டு வச்சிடுச்சு.
நீங்கள் வந்து அதுக்கு இன்னமும் ஒன்று மட்டும் போடுங்க, 2 துண்டு வேஸ்ட் பண்ணி வச்சுருங்க.
ம் சரிப்பா.
ம்
தேவையான பொருட்கள் சொல்லு.
பொருட்கள் பாருங்க, சின்ன வெங்காயம், அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 5-6 பல்லு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி.
ம் ம் அது எதுக்கு போடாமே இருந்துக்கலாம்ல.
அதுக்கு பூண்டு விலை போகிறோம்ல, அதனால இஞ்சி கொஞ்சமாக.
ஆ
அப்புறம் வந்து நம்ம காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா, 2 கொத்து கருவேப்பிலை.
ம் ம்
பார்த்திங்கன்னா நம்ம பாவக்காய் வறுத்து எடுத்து வச்சுருக்கோம்.
ம் ம் ம்
பார்த்திங்கன்னா வர கொத்தமல்லி, அப்புறம் ஒரு 2 தக்காளி, அப்புறம் ஜீரகம், குருமிளகு, அப்புறம் புளி வந்து கொஞ்சமாக ஊற வச்சு.
கொஞ்சம் கொஞ்சம். ம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தேவையான பொருளெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து தேங்காயை உடச்சிட்டு வந்தாச்சுங்க. பாருங்க எவ்வளோ அழகாக உடச்சிட்டு வந்துருக்கு பாருங்க.
ம்
இது வந்து திருவி வச்சுக்கொண்ணி. இது ஒரு மூடி போதுமா?
போதுமாம்மா.
ஒரு மூடி திருவி எடுத்துக்கலாம்.
ம்
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், தேங்காய் திருவி எடுத்தாச்சு.
ம்
இனி வந்து நம்ம இது அங்கே நீ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
ம்
நான் தான் கேமராமேன். எல்லா நாளும் கேமராமேன் தான், இன்னைக்கு வித்தியாசமான கேமராமேன்.
ஆமாம் பாருங்க, வடை சட்டி வச்சாச்சு.
ம் ம்
வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம் கொஞ்சோண்டு தான், துளியூண்டு.
ஆமாம், இதெல்லாம் வறுக்கிறதுக்கு.
ம் பாருங்க, கொஞ்சமாக தான். இது அங்கேருந்து வச்சு உங்களுக்கு தெரியாது எவ்வளோ ஊற்றணுன்னு. ஆ
ஆமாம், கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்குவோம், சீக்கிரம் கரிஞ்சு போயிடும்.
ம் ம் இது வெங்காயம் கறி மாதிரி உனக்கு.
பாருங்க, கொத்தமல்லியில் 3 மிளகா. சீக்கிரம் பாருங்க, எண்ணெய் சூடான வெங்காயம்,
ம் ம் ம்
இந்த இஞ்சி, அப்புறம் பூண்டு.
ம் அது ஒரு இஞ்சின்ட்டு அது வெளியே சொல்லாதடி நீ.
அது இஞ்சி தான் மாமா பிரச்சனை.
வரமிளகாய்.
ம். இதை நல்லா வணக்கணும்.
ஆமா, இது நல்லா ஓரளவுக்கு வணங்கணும்.
பாருங்க, இத்தினூண்டு எலி புழுக்க மாதிரி இஞ்சி போட்டு இஞ்சி
நிறைய போடக்கூடாது, அப்புறம் இஞ்சி வாசமா இருக்கும்.
ஒரு அளவுக்கு வணக்கணுமா இல்லை நல்லா வணக்கணுமா?
ஒரு அளவுக்கு மட்டும், மற்றதெல்லாம் அப்புறம் போடணும்லங்க.
ம்.
அதுக்குள்ள அப்புறம் வெங்காயம் ரொம்ப இதாயிரும்ல.
ம். ம். அடுத்தது வந்து கருவேப்பிலை.
ம்.
ம். இந்த ஒரு பெரட்டு, அப்படிக்கா ஒரு பெரட்டு, இப்படிக்கா ஒரு பெரட்டு.
ஆமா. <laughs> சொல்லுங்க. இது வந்து எங்க அத்தை செய்முறை.
எங்கள் அம்மா செய்முறை பக்குவம். நான் மட்டன் குழம்பு மாதிரி தான் செய்வேன்னு பார்த்தா, ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசம்.
ஆமா. ஆமா.
பட்டை கிராம்பு சோம்பு மட்டும் இல்லை, தக்காளி புளி சேர்க்குறோம், அதில் சேர்க்க மாட்டோம்.
ஆமா. அதுக்கப்புறம் தக்காளி புளி சேர்க்கிறோம். பாருங்க, அடுத்தது வந்து வர கொத்தமல்லி.
ம். அரை கொத்தமல்லி கொட்டியாச்சு.
ம்.
நீ அப்படிக்கா ஒரு பெரட்டு, இப்படிக்கா ஒரு பெரட்டு.
<laughs> ஆமா, ஓரளவுக்கு அப்படியே கொதிக்கட்டும்.
ம். தம்பி நல்ல வேளை தூங்கிட்டு இருக்கிறான், பிரச்சனை இல்லை.
ஆமா, இன்னைக்கு நேரத்துலயே எந்திரிச்சிட்டான். நான் எந்திரிச்சு கொஞ்ச நேரத்துலயே எந்திரிச்சிட்டான். அதனால தூக்கம் வந்துருச்சு.
ம்.
எப்பவுமே எந்திரிச்சாங்கன்னா ஒரு அரை மணி நேரம் இல்லாட்டி ஒரு மணி நேரம் முழிச்சிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் தூக்கம் வந்துடும், தூங்கிடுவான்.
ம். இன்னைக்கு நியாயம் பார்க்கணும், பயங்கர நியாயம்.
ஆமாங்க, சத்தம்.
ஆ ஆ அப்படின்ட்டு பேசுகிறான்.
அப்புறம் இவங்க அப்பாவுக்கு சத்தம் கம்மியாவா இருக்குதுங்க. அப்புறம் அவனும் அதுல பாதி வரணும்லங்க. இப்போ இதுல வந்துட்டு நம்ம ஜீரக குருமிளகு.
ம். ம். ஜீரக குருமிளகு எவ்வளோ போடணும்னு சொல்லிடு கரெக்டாக.
ஜீரகம் பார்த்தீங்கன்னா இந்த அளவு.
ஆ. சும்மா ஒரு கையளவு, ஒரு துளி உண்டு.
ஒரு கலவை. ஆமா. ம். அப்புறம் குருமிளகு.
ம். ஸ்பூனில் பார்த்தீங்கன்னா 1.5 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு.
1.5 வரும். ம்.
ஒரு பெரட்டு, அப்படிக்கா ஒரு பெரட்டு, இப்படிக்கா ஒரு பெரட்டு.
<laughs> ஆமா.
ம்.
உங்க பாஷையிலே.
எல்லாத்துக்கும் ஒவ்வொரு 2 நிமிஷம் கேப்பு.
ஆமாங்க. சிம்லயே வச்சுக்கோங்க ஓரளவுக்கு.
ம். சிம்மிலேயே வச்சுக்கோங்க. சிம்னா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேவரில் வச்சுக்கோங்க.
ம். ஆமா. இந்த ஸ்டேஜ்ல நம்ம தக்காளி போட்ட போறோம்.
ம். ம். அடுத்தது வந்து தக்காளி. ம்.
ம்.
தக்காளி வணங்குறது கொஞ்சம் லேட் ஆகும்.
ஆமா.
இதுக்கு இப்படி ஒரு பெரட்டு, அப்படிக்கா ஒரு பெரட்டு.
ஆமா. கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இந்த கல் உப்பு.
ம்.
ம். வணங்குறக்கொசரம் கொஞ்சம் உண்டு.
கொஞ்சமா கல்லுப்பு போட்டாச்சு. இப்ப தக்காளி வந்து ஓரளவுக்கு வதங்கணும்.
ம். ம். ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொருத்தீங்கன்னா வந்து சமையல் பொறுத்தளவுக்கு ஒரே முட்டை தேவையான அளவு உப்பு ஸ்டார்டிங்லேயே போட்டுடுறாங்க. ஒரு சிலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடுறாங்க.
ஆமா.
இப்போ இது தக்காளி வணங்கும் போது கொஞ்சம், அப்புறம் இந்த காயெல்லாம் போட்டு புளியெல்லாம் ஊற்றும் போது கொஞ்சம், அதுக்கப்புறம் நல்லா கொதிச்சு அதுக்கப்புறம் உப்பு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம், அந்த மாதிரி 3 டைப்பாக போட்டால் அது டேஸ்ட்டு வேறு மாதிரி வரும்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
ஒரே முட்டை உப்பு போட்டால் அது டேஸ்ட் வேறு மாதிரி வரும்னு சொல்கிறாங்க.
ஆமா.
சமையல்லையே நிறைய நுணுக்கங்கள் இருக்குது.
இருக்குது. ஆமா.
ம்.
இப்ப எனக்கு என்ன பயம்னா, இப்ப நம்ம மிளகுக்கு உப்பு போடுறோமா, அந்த வறுக்கறக்கு உப்பு போட்டிருக்கிறேன்னா, அப்புறம் மறுபடியும் தாளிச்சுட்டு உப்பு இப்பவே நிறைய உப்பு சேர்த்திட்டோம்னா, குழம்பு கொதிச்சு கெட்டியாகும் போது உப்பு கரிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா என்ன பண்றது?
ம். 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 அது ஓகே, அது நீ பார்த்து போடுறது ஓகே.
ம்.
ஆனால் சொல்ல நார்மலாகவே அது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சேர்த்தா அது ஒரு டேஸ்ட் வரும்னு சொல்கிறாங்க.
நார்மலா. ம்.
அந்த மாதிரி நம்மளும் அப்போ ஒரு தடவை ட்ரை பண்ணி
நீ உப்பு கரிச்சுன்னு பயத்துல நீ சொல்ற, நான் சொல்ற டேஸ்ட் சொல்லிட்டு இருக்கும்போது கூட வச்சுன்னு பிஞ்சு போயிட போறோம்.
டேஸ்ட்டுக்கு சொல்லு.
நான் தான் வச்சுட்டு நீ என்ன வச்சுட்டு இருக்கிற?
நான் பண்றதுன்னு சொல்லி தானே சொன்னேன்.
நீ உப்பு கறிக்குது, அதனால அது பார்த்து எல்லாருமே அது பேசிக்க பண்றது.
ம். ம்.
நான் சொல்றது நீ டென்ஷன் பண்ணாத காயத்ரி, கொஞ்சம் ஒன்று சொன்னோம்னா நீ அதே மெத்தடில் பண்ற மாதிரி தான் சொல்லணும்.
டேஸ்ட்டு.
நீ உப்பு கறிக்குன்ட்டுங்கிறது தான் கம்மியாக போடுற, அப்புறம் தான் உப்பு கறிக்குன்னு பார்த்துட்டு போடுற.
ஆமாங்க.
அது வேற இது வேற, புரியுதா?
ம்.
நான் சொல்கிறேன், அந்த காலத்தில் பாட்டிக்கு வந்து அந்த மாதிரி பண்ணுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் அது ஒரு டேஸ்ட் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
சதீஷ் தீபா சேனலில் கூட அவர் சொல்லியிருந்தா அப்படி ஒரு சமையல் அவர் பண்ணியிருந்தா அப்படி அந்த ஒரு மட்டன் குழம்புக்கு வந்து ஒரு 5 தடவை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு சேர்த்தா அப்படி அவர் சொன்ன அப்படி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் அது ஒரு தனி டேஸ்ட் வரும் அப்படின்னு.
ஆ. ம்.
அதை நான் சொல்லிட்டு இருக்கிறேன், நீ எனக்கு சூடாக வந்து குழப்பி விட்ற.
ம்.
இது எவ்வளோ நேரம் வணங்கணும்?
தக்காளி தோல் கழண்டு வர அளவுக்கு ஓரளவுக்கு வணங்கணும்.
ஓகேவா?
ஓகே. தக்காளி நல்லா ஓரளவுக்கு வணங்கிச்சு பாருங்க. தோல் நல்லா கழண்டு வருது. இப்போ இதில் வந்துட்டு அடுப்பு நிறுத்திட்டு நிறுத்திடலாம்.
ம். ம். அடுப்பு நிறுத்திடணும். ஆ, இது என்னடி இது?
பாருங்க, பொட்டுக்கடலை கொஞ்சமாக
ஆ, ஏண்டி துளியோண்டு இஞ்சி பொட்டுக்கல்ல எதுக்குடி இதனுடைய எதுக்குடி இது போடுறீங்க?
அதெல்லாம் போடணும், உங்கள் மம்மி போடுவாங்க.
ஆஹா, ஆ.
தேங்காய் பொட்டுக்கடலை எல்லாம் சேர்த்தாச்சு.
ம். அப்படியே கமுத்த வேண்டியதுதானா?
அது அங்கே இதாக இருக்கா, அவ்வளோதான்.
ம். அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொட்டி கிளறிடணும்.
ம். இதை கொட்டி கிளறிட்டு இன்னும் சூடான பிற்பாடு அரைக்க.
ம். அரைச்சி எடுத்துக்கோணும்.
ஆமாம்.
ம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மிளகு சூப்பராக அரைச்சாச்சு.
ம். ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ், மிளகு அரைச்சிட்டு வந்தாச்சு.
ம்.
இப்போ வந்து காயத்ரி எண்ணெய் இவ்வளோ ஊற்றி வச்சுக்கிற,
ஆமாம், கொஞ்சமாக கொஞ்சம் ஜாஸ்தியாக.
அது புளி குழம்பாட்டு வர அப்படிங்கிறதுக்காக கடலெண்ணெய்.
ம். எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
நல்லெண்ணெய் டேஸ்ட் பிடிக்கிறீங்க, நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க.
ஆமாங்க, நல்லெண்ணெய் டேஸ்ட் பிடிக்கிறதில்ல, அதனால் நாங்கள் கல்லெண்ணெயே ஊற்றிருக்கோம்.
எங்களுக்கு வந்து அது பிடிக்கிறதில்ல. ம். ஆமாம், எங்களுக்கு ஒன்லி செக்கில் ஆட்டின கல்லெண்ணெய் மட்டும்தான்.
கல்லெண்ணெய். ஆமாம்.
ம்.
பாருங்கள், இப்போ எண்ணெய் சூடாயிருச்சுன்னா கடுகு.
ம். ம். இது கடுகுன்னு யாருக்கும் தெரியாது.
நான் போட்டுக்கணும்னு சொல்கிறேங்க.
ஆ, அப்புறம் வந்து
அவங்க சும்மா இருந்தாலும் நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்க போல.
அப்புறம் கருவேப்பிலை.
ஆமாம், அது கடுகு வெடிக்கும்.
இன்னும் ரொம்ப நேரம் வெடிக்கணுமா?
பொரியிட்டு எல்லாமே.
ம். நீ இவ்வளோ நேரத்தை பண்ணிட்டுன்னு ஸ்கிப் பண்ணிட்டு ஓடிடுவாங்க.
கருவேப்பிலை கருவேப்பிலை.
ம். ம்.
அடுத்தது
கடுவேப்பிலையா?
அடுத்தது காய்.
ம்.
ம்.
ம். இது எவ்வளோ நேரம் வணங்கணும்?
இது ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே வடை சட்டியில் வறுத்துட்டோம்லங்க.
ஆ.
இந்த எண்ணெயில் கொஞ்ச நேரம் மட்டும் அப்படியே வதக்கினா போதும்.
ம். அதுக்கப்புறம் புளி ஊற்றணுமா?
புளி ஊற்றணும். எண்ணெயில் வணங்கிடுச்சு.
ம்.
புளி கரைசல் ஊற்றிடலாம்.
ம்.
வெந்தயம் போடாமையே வெந்தயம் போட்ட மாதிரி மணக்குது.
பாவக்காய் மணந்தான் அப்படி.
பாவக்காய் ஸ்மெல் அப்படி அடிக்குது, வெந்தயம் மாதிரி மணக்குதுல.
ம். ஆமாம்.
இந்த மாதிரி வறுத்து எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு கசப்பு தன்மை இருக்காது.
இருக்காது. ஆமாம்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான். இது இன்னும் கொதிக்கிட்டோம்.
நீ நல்லா சட்டி நல்லா வை. எங்கள் வேறு எப்படி இருக்குது கோணையா?
சரிங்களா?
ம் ம் இப்போ இது நல்லா கொதிச்சு வந்தோடனே மிளகா ஊற்றிக்கலாம்.
ஓகேவா? ம். ஆ. ஆமாம், இது கொஞ்சம் சுண்டணும்.
ம் ம் அப்புறம் உப்பு இது காரமெல்லாம் கரெக்ட் பார்த்துக்கலாம்.
நல்லா ஓரளவுக்கு சுண்டுனதுக்கப்புறம் நம்ம மிளகு ஊற்றிக்கலாம். ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஃபைனல் ஸ்டேஜ் வந்தாச்சு.
ஆமாங்க.
ம் ம் ம்
பாருங்க, புளி தண்ணி நல்லா கொதிச்சு, கொதிச்சு கொதிச்சு சுண்டிடுச்சு.
குதிக்குதா? ஆ.
இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச மிளகை ஊற்றிடலாம்.
ம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி
தண்ணியை ஊற்றி கொதிக்க விட்டுறது தான்.
தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம்.
மிக்சி ஜாருக்குள்ள கஷ்டப்பட்டு அரைச்ச மிளகு வீணாக போகக்கூடாது.
ஆமாம்.
எது வேஸ்ட் ஆகுது? இந்த மிளகு வேஸ்ட்டானா தான் கஷ்டமாக இருக்கும்ல.
ஆமாம், எத்தனை வெங்காயம், அதில் எத்தனை பொருள் இருக்குது.
ம் ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, குழம்பு பார்க்குறக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
ம். இன்னும் கொதிச்சதுன்னா சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். கொதிக்கும்போது நல்லா அப்புறம் அப்போ வந்து உப்பு பார்த்துக்கோங்க.
ஆமாம்.
ம் பா சூப்பராக மணக்குது சாமி.
மணம் வருதா?
ம் முடிஞ்சா?
ஆ, குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு.
அருமை. அவ்வளோதான், ஆஃப் பண்ணியாச்சு.
அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
கொத்தமல்லி தழை இருந்தால் போட்டுக்கோங்க, எங்ககிட்ட இல்லை.
ம். இல்லை, முடிஞ்சிருச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் ஒரு வாரம் சாப்பிட்டேன்.
ம்.
உண்மையிலேயே வேறு லெவல் இருக்குது.
ம்.
என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலிஃப்ளவர் குழம்புக்கு வந்து இப்போ வேறு மெத்தேடில் செய்வா, பட்டை கிராம் சோம்புலாம் போட்டு.
ம்.
அந்த டேஸ்ட் கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் கம்மி தான். இருந்தாலும் பாவக்காய்க்கு குழம்புக்கு உண்டான டேஸ்ட் நல்லாயிருக்கு.
ம்.
இது வந்து ருசிக்காக சாப்பிட்லாம், மருத்துவத்துக்காக சாப்பிட்லாம், எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் ஒரு தடவையாவது பாவக்காய் பொரியலோ குழம்போ எப்படியாவது சாப்பிடுங்க.
குழம்பு செஞ்சு. ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை அப்புறம் வந்து குடல் பாக்கெட்டு வாங்கி சொன்னில் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் புளி ரசம், அப்புறம் இருத்தண்ணி ரசம் நேற்று நைட் செஞ்சது. இதே எங்கள் டின்னர்.
ம்.
இதோட இந்த விளாக்
பிரேக்ஃபாஸ்ட் இது. ம்.
இதோட இந்த விளாக் முடியுது. எல்லாம் குட் மார்னிங் சொல்லிட்டு மத்தியானம் தான் வீடியோ போடுறோம்.
ஆமாங்க.
இது கடைசியில் சொல்லிடல, எல்லாத்துக்கும் good afternoon.
ம். Good afternoon friends.
Okay friends, bye. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.
Bye friends.